அப்படின்னு. நண்பர்கள் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு ரோடு பேஸில் ஒரு 170 அடி ரோடு பேஸ்லேயே ஒரு பூமி, அழகான பூமி ஒன்று நாம் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்கு இல்லை வந்து ஒரு சைட்டு போடுறதுக்கு ஒரு கம்பெனி கட்டா இல்லை எந்த எல்லா ப்ரொஃபஷனுக்கும் இது ஆகுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகும். பாருங்கள், மெயின் ரோட்லேயே இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு பூமி வந்து அமையாது, நல்ல ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது. பூமி வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த செடியிலிருந்து அந்த பக்கம் அந்த வேப்ப மரம் தண்ணி இருக்குங்க. ரோடு பேஸ் ஃபுல்லாக இருக்குது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பின்னாடி பெரிய வேப்ப மரம். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கு சேர்ந்ததுங்க. இது எந்த ரூட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருந்துறை டு குன்னத்தூர் ரோட்டில் செம்மண்டாம்பாளையம் மிக அருகில் இது இருக்குங்க. குன்னத்தூருக்கு ஒரு 3 கிலோமீட்டர் தான் குன்னத்தூருங்க. இப்படி போனோம்னா இது பழைய கோயம்புத்தூர் ரோடு, பெருந்துறையிலிருந்து போகிற ரோடுங்க. இது நேராக போனால் கோயம்புத்தூர் போகலாம், திருப்பூர் போகலாம். இது ஷார்ட் ரோட்டு, கோபி போகலாம். எல்லா ஊருக்கும் இந்த இதில் நம்ம ரூட் இருக்குது. ஊட்டி கூட போகலாம். எல்லா வகையிலும் 4 பக்கம் சுற்றி வட்டிலும் ரோடுங்க. நல்லா அருமையான ஏரியா. பின்னாடி பாருங்க, இடம் வாங்கி காம்பவுண்ட் போட்டிருக்காங்க, பெரிய கம்பெனி கட்டா. இந்த மாதிரி நல்லா ஒரு அருமையான இடம் வந்து உங்களுக்கு நல்லா ஏதுவான இடம். விலை வந்து பார்த்திங்கன்னா 3 கோடி ரூபா சொல்கிறாங்க நண்பர்களே. நேரடியாக பேசக்குள்ள விலை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. இது போல் இன்னும் அது அருமையான இடமெல்லாம் இருக்குது. இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபோன் நம்பரை சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க.
9842756663ங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே.
நன்றி, வணக்கம்.